பிரேமதாசா இயக்கத்துக்கு ஒரு விடயம், ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கொடுக்க முன் வந்தது. எப்படி சொல்லுங்க அப்ப, உங்களுக்கு வடபகுதிக்கு சுயாட்சி தரலாம், கிழக்கு பகுதிக்கு இப்ப தெரியலாது.
ம். ம்.
என்னன்னா கிழக்கு பகுதியில முஸ்லிமாக்களும் இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
அப்ப நீங்களும் அவைகளும் என்ன மாதிரி இதை செய்றீங்களோ அதை வச்சு கொண்டுதான் நாங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு தரலாம். ஏனென்றால் இப்ப முஸ்லிம் மக்களை எதிர்த்தும் தெரியலாது. ஏனென்றா மத்திய கிழக்கு நாடுகளின் இதுகள் அந்த காலத்துல கூட இருந்தது எங்க நாட்டுல.
ம், ம்.
அப்ப அந்த நேரம் யார் குழப்பினவர் சொல்லுங்க? அப்ப இதே தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்த அமிர்தலிங்கம் அவர் என்ன செய்தவர் சொல்லுங்க?
ம்.
அப்ப இருக்கிற மாற்று இயக்கங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து என்ன சொன்னது, இல்ல இல்ல அவியல் ஒரு தனி இயக்கம், எங்கள்கிட்ட இவ்வளவு பேர் இருக்கணும், இவருக்கு இவியலுக்கு கொடுக்க வேணாம்ன்றதை குழப்பினது யார்? இந்த அமிர்தலிங்கம்.
ம், ம்.
ரெண்டாவது கூட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கும் அந்த கூட்டமைப்பு என்று உருவாக்கப்பட்ட அவையில பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அதுக்கு பிறகு எங்க சம்பந்தனையா ஒரு வேலை காட்டினவர் என்ன சொல்லுவோம் அப்போ, அது இந்த பட்டம் படாம அண்ணன் பாலசிங் அண்ணா ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
அவர் சொன்ன கருத்து என்னன்னா, இதெல்லாம் இவியலுக்கு ஆவணம், நாங்கள் ஆவணமா கொண்டு வரைக்கும் இவியலெல்லாம் எங்க போயினோம் என்று பார்ப்போம்.
ம்.
சம்பந்தனையா சொல்லி இருக்கிறார் என்னன்னா, புலிகள் ஒன்றுக்கும் ஒத்து வராட்டி பிரச்சனை இல்லை, நீங்கள் புலிகளை அழிக்கிற வேலையை பாருங்க, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு உங்களோட வாரோம். இதே சம்பந்தனையா புலிகள் கைகாட்டி என்னத்துக்கு கொண்டு வந்தது, பாராளுமன்ற உறுப்பினராக கொண்டு வந்த பிறகு இதே சம்பந்தனையா செய்தது.
ம். ம்.
எல்லாத்துக்கும் ஆதாரங்கள் எழுத்துப்பூர்வமா எப்பயும் இருக்கு.
ம், ம்.
அப்ப அப்படியான ஆட்கள் தான் பிறகு என்ன நாங்கள் உள்ளக விசாரணையை பார்த்து கொள்றோம் என்றுட்டு என்ன நல்லாட்சி அரசாங்கம் போராட்டம் நடந்து கொண்டு விட்டதை விட போராட்டம் செய்யவில்லை, நாங்கள் விசாரிக்கிறோம் என்று ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு அறிக்கை எடுத்து செய்திருக்கலாம். போராட்டம் நடத்த விடுறீங்கள் என்றாப்பா இந்த உலகத்துக்கு பாருங்க, நாங்க போராட்டம் நடத்த விடுறோம். இதே ரணில் தான் காணாமலாக்கப்பட்டவைகள் என்றா அதை பற்றி கணக்க கதைச்சது. அப்ப காணாமலாக்கப்பட்டவருக்கு போராட்டம் நடத்த சந்தர்ப்பம் கொடுத்தன்றது இந்த வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். அதை நல்லாட்சியா அரசாங்கத்தோட சேர்ந்து அரசாங்கத்தை காப்பாற்றி கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு விசாரிச்சு ஒரு முடிவை சொல்லியிருக்கலாம், செத்துட்டோமா உயிரோட இருக்கணுமா வேலைக்குரிய இழப்படு வேணுமான்றதை சொல்லியிருக்கலாம்.
ம், ம், ம்.
போராட்டம் என்னத்துக்கு அந்த மக்களையும் இவ்வளவு நாளும் போராடுவான் நல்லாட்சி என்று கேட்க அதை ஏன் போராட்ட போராட நீங்கள் தந்தீங்கன்னா நாங்கள் வாழ்க்கை பூரா போராடுறோம் போராடுறோம் இந்த போராட்டத்தை காட்டித்தானே நீங்க உலக நாட்டுக்கு இது செய்வீங்களா?